Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லப்பிராணிகளுக்கான இன்சூரன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி பெறுவது அப்படின்னு பார்க்கலாம். என்னது செல்லப்பிராணிக்கு இன்சூரன்ஸா, எங்கள் மனுஷனுக்கே insurance கிடையாது அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஆனால் செல்லப்பிராணியை நினச்சி வளர்க்குற எல்லாருக்குமே வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்லப்பிராணிகள் வந்து மனிதர்களின் சிறந்த நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கும். செல்லப்பிராணிகளை வளர்ப்பவர்களுக்கு தான் அதனுடைய முழு அர்த்தமும் புரியும். செல்லப்பிராணிகள் வந்து நம்ம மீது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அளவு கடந்த அன்பு வந்து செலுத்தக்கூடியவை. அவர்களுக்கு வேண்டியது எல்லாமே வந்து நம்மளுடைய அன்பும் அரவணைப்பும் தான். இப்படியெல்லாம் செல்லப்பிராணிகளோட ஆரோக்கியம் மற்றும் நலன் என்றும் வரும்போது நம்ம ஒரு சில கூடுதல் முயற்சிகளை வந்து ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவை நான் சொல்ல போகிறேன். பெட் insurance அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு விதமான விலங்குகளை வந்து பாதுகாப்பதற்காக உதவும் ஒரு சிறப்பு வகை insurance தான் இந்த இந்த பாலிசி. இது கிட்டத்தட்ட நமக்கு நாம் ஹெல்த் insurance வாங்குவது போல தான் செல்லப்பிராணிகளை வந்து வளர்ப்பது சாதாரண காரியம் கிடையாது. அந்த செல்லப்பிராணிகளுக்கு தடுப்பூசி, உண்ணி சிகிச்சைகள், மெருகேற்றுதல் மற்றும் பிற பராமரிப்பு போன்ற ஒரு வருடத்திற்கு பத்தாயிரம் முதல் ஐம்பத்தி நாலாயிரம் வரை வந்து செலவாகும். இதற்கு இடையில் அவர்களுக்கான மருத்துவம் அல்லது அறுவை சிகிச்சை செலவுகளின் விலை அதிகமாகவும் இருக்கும். பெட் insurance பாலிசியை நீங்கள் எடுத்து விட்டால் எதிர்பாராத சூழ்நிலையில் உங்களுக்கு சிறந்த மருத்துவம் மற்றும் சட்ட ரீதியான ஆதரவு வந்து கிடைக்கும். இந்த பெட் insurance அப்படி என்ன என்னென்னா, உங்களுடைய செல்லப்பிராணிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலோ அல்லது அவசர மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டாலோ அதற்கான பொருளாதார பாதுகாப்பு வந்து இந்த பெட் insurance வந்து கொடுக்கும். எதிர்பாராத சூழ்நிலையில் உங்களுடைய செல்லப்பிராணிக்கு விபத்து கூட ஏற்படலாம். அப்போ வந்து பொருளாதார சுமையை இந்த பெட் insurance வந்து எடுத்து கொடுக்கும். உங்களுடைய செல்லப்பிராணி மூன்றாம் தரப்பினர் அல்லது அவர்களுடைய சொத்துக்களுக்கு ஏதேனும் சேதங்களை ஏற்படுத்தும் பட்சத்தில் அதற்கான காப்பீட்டையும் இந்த பெட் insurance மூலமாக நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து இந்த பெட் இன்சூரன்ஸில் இருக்குது. உங்கள் செல்லப்பிராணியின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய ஹெல்த் செக்கப் போன்றவற்றையும் இந்த பெட் insurance மூலமாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். செல்லப்பிராணிகளுக்கான விலை உயர்ந்த சிறப்பு மற்றும் நவீன சிகிச்சைகள் போன்றவற்றான காப்பீட்டை வந்து பெட் insurance வந்து கொடுக்குது. இன்னும் சில பெட் insurance பாலிசிகள் ஒருவேளை உங்களுடைய செல்லப்பிராணிகளை நீங்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்து சென்றால் கூட அதற்கான காப்பீட்டையும் கொடுப்பாங்க. பெட் insurance வந்து எப்படி வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா, அதில் கிடைக்கிறத காப்பீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுவை சிகிச்சை செலவுகள், விபத்து அல்லது நோய் காரணமான இறப்பு, மருத்துவமனையில் அனுமதித்தால் காரணமாக ஏற்படும் செலவு, செல்லப்பிராணியின் தொலைந்து போனாலோ அல்லது அவை திருடப்பட்டு விட்டாலோ அதற்கான இழப்பையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். பெட் insurance பாலிசியில் எந்தெந்த விஷயங்களை உங்களால் வந்து கிளைம் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசியமற்ற அறுவை சிகிச்சைகள், பிறவி குறைபாடுகள், கர்ப்பம் சம்பந்தமாக செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள், செல்லப்பிராணிகளை அழகுபடுத்துவதற்காக செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள், காஸ்மெட்டிக் அறுவை சிகிச்சைகள், விபத்து காரணமாக ஏற்படாத பல் சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள், இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம்.
பெட் insurance பாலிசி பெறுவதற்கான தகுதி வரம்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதங்கள் முதல் பத்து வருடங்கள் வரையிலான செல்லப்பிராணிகளுக்கு நீங்கள் வந்து பெட் insurance பெற்றுக்கொள்ளலாம். இந்த பெட் insurance பாலிசிக்கான ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லப்பிராணிகளின் வயது, அதன் வகை மற்றும் அளவை பொறுத்து வந்து அமையும்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமில் வந்து சில ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. யாராவது இந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய செல்லப்பிராணிக்கு வந்துட்டு insurance போட்டு வைங்க. இது வந்து உங்களுக்கு பின்னாடி உதவும். ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் எல்லாமே அவங்களுடைய வீட்டில் ஒரு மெம்பராக தான் வந்து இந்த செல்லப்பிராணியெல்லாம் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். Thanks.